Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு Vallam Basheer அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
கடந்த ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி சிவாஜியுடைய சிலை என்பது இடிஞ்சு விழுந்துச்சு. இதற்கு பிறகு மிகப்பெரிய போராட்டங்கள் வந்து Maharashtra நடந்துச்சு. இன்னைக்கு Maharashtra வந்த பிரதமர் modi அவர்கள், நான் இந்த சிலை உடைந்த விவகாரத்துல என்னுடைய தலை தாழ்த்தி நான் மன்னிப்பு கேட்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு மன்னிப்பை கேட்டிருக்கிறார். இதற்கு முன்பு எத்தனையோ முறை modi கட்டிய பில்டிங் உடைஞ்சிருக்கு, கட்டிய தார் ரோடுகள் வந்து உடைஞ்சிருக்கு. ஆனா அப்பெல்லாம் எதுவுமே modi எதுவுமே பண்ணதில்லை, சொன்னதும் இல்லை, அந்த பழியையும் ஏற்றுக்கொண்டதும் இல்லை. ஆனா இப்போ சிவாஜி சிலை உடைந்ததற்கு தார்மீக பொறுப்பேற்று மன்னிப்பு கேட்கிறேன் அப்படின்ற மாதிரி பேசியிருக்கிறாரு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
அரசியல் அதிசயங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. modi மண்டியிட்டுக் கொண்டிருக்கிறார் என்கிற வரலாறு இந்தியாவில் எழுதப்பட்டுக் கொண்டே இருக்கிறது. எல்லா சர்வாதிகாரிகளுக்கும் ஒரு வீழ்ச்சி காலம் என்பது நிச்சயமாக வந்தே தீரும். அதில் எந்த விதமான மாறுபட்ட கருத்துக்கும் இடமே கிடையாது. ஹிட்லரில் துவங்கி முசோலினியிலிருந்து எல்லா கொடுங்கோலர்களும் ஒரு கட்டத்தில் வீழ்ந்து தான் ஆக வேண்டும். அண்மையிலே மஹிந்தா ராஜபக்சேவினுடைய நிலைமை என்ன என்பதை பார்த்தோம். அதற்கான அறிகுறிகள் கொஞ்சம் கொஞ்சமாக modi இடத்திலே தென்படுகிறது என்பதைத்தான் நாம் இந்த மண்டியிடுகிற சம்பவங்களின் மூலமாக பார்க்க முடிகிறது. modi யை விமர்சிக்க வேண்டும் என்பதல்ல, ஆனால் பத்தாண்டு காலமாக modi எத்தகைய நியாய செயல்களை எல்லாம் செய்தார் என்பதை நாம் பார்த்தோம். கேட்பார் இல்லாத ஒரு நாடாளுமன்றம், எதிர்க்கிறவர்களை நாடாளுமன்றத்திலிருந்து அப்புறப்படுத்துகிற ஒரு முயற்சி, எதிர்கட்சி நிலையில் இருந்த congress கட்சியினுடைய குரல் வலையே நசுக்க முடியும், rahul gandhi யவே டிஸ்மிஸ் செய்து நாடாளுமன்றத்திலிருந்து வெளியேற்ற முடியும், இப்படியெல்லாம் இருந்த modi யினுடைய சர்வாதிகாரம் இப்போது மக்களாட்சி தத்துவத்தின் முன்னால் மண்டியிட்டு இருக்கிறது என்றுதான் புரிந்து கொள்ள வேண்டி இருக்கிறது. வரலாற்றில் முதல் முறையாக modi மன்னிப்பு கேட்கிறார் என்று கூட நாம் வைத்துக் கொள்ளலாம். modi எத்தனையோ செயல்களுக்கு மன்னிப்பு கேட்டிருக்க வேண்டும். அப்போதெல்லாம் மன்னிப்பு கேட்கிற நிலையில் அவரும் இல்லை, அவர் மன்னிப்பு கேட்பார் என்கிற எதிர்பார்க்கிற நிலையில் நாட்டு மக்களும் இல்லை. இப்போது எல்லாமும் மாறி போய்விட்டது என்பதுதான் மக்களாட்சி தத்துவத்தின் அறிகுறிகளை உணர்த்தி கொண்டே இருக்கிறது. இந்த சிவாஜி சிலை உடைக்கப்பட்ட சம்பவத்தில் modi க்கு பல்வேறு நெருக்கடிகள், குறிப்பாக தேசியவாத congress இனுடைய இன்னொரு பிரிவாக இவர்கள் மூலம் பிரிக்கப்பட்டு வந்திருக்கிற ajit pawar அந்த மாநிலத்தினுடைய துணை முதலமைச்சர், அவரே வீதியில் இறங்கி போராடுகிறார்.
போராட்டத்தை அறிவிக்கிறார். சிவாஜி சிலைக்கு ஒரு மிகப்பெரிய அவப்பெயரை ஏற்படுத்தி தந்திருக்கிறார்கள் என்று சொல்கிறார். யாரை நோக்கி சொல்கிறார்? நீங்கள் துணை முதலமைச்சர், மாநில அரசில் நீங்கள் அங்கம் வகிக்கிறீர்கள், ஒன்றிய அரசிலும் நீங்கள் அங்கம் வகிக்கிறீர்கள். உங்களுடைய தயவில் தான் தேசிய ஜனநாயக கூட்டணி இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு என்பதெல்லாம் விட்டு விடுவோம், ஆனாலும் நீங்கள் அங்கம் வகிக்கிறீர்கள் அல்லவா? அப்போ நீங்க யாரை எதிர்த்து போராடுகிறீர்கள் என்பதை நாட்டு மக்களுக்கு சொல்லியாக வேண்டும். இதெல்லாம் ஒரு அரசியல் நாடகத்தில் வருமா என்று கேட்டால் நிச்சயமாக அதில் முதலிடம் உண்டு. ஏனென்றால் நீங்கள் கூட்டணியில் இருந்து கொண்டே ஒரு போராட்டத்தை அறிவிக்கிறீர்கள். யாரை எதிர்த்து அறிவிக்கிறீர்கள்? உண்மையிலேயே என்ன செய்திருக்க வேண்டும்? modi இப்போது மன்னிப்பு கேட்கிற நாடகத்தை அரங்கேற்றி இருக்கிறார். மன்னிப்பு கேட்டதை நாம் பெருமிதமாக பேசிக் கொள்வோம், அது வேறு. ஆனால் இதுவே ஒரு நாடகம் தானே. நீங்கள் என்ன செய்திருக்க வேண்டும்? முதலமைச்சர்கள், துணை முதலமைச்சர்கள் பொறுப்பு விலகி இருக்க வேண்டும் என்று சொல்லி இருக்க வேண்டும். ஆனால் முதலமைச்சர் மூன்று தினங்களுக்கு முன்பு இந்த பிரச்சனையை அப்படியே ஒன்றிய அரசினுடைய பக்கம் திருப்பி விட்டார். நேவி தான் எல்லாத்தையும் பண்ணிச்சு, எங்களுக்கு இதுக்கு எந்த சம்பந்தமும் இல்லைன்னு சொல்லியிருக்காரு. பாரதிய ஜனதா கட்சிக்கு சிவாஜி மீது அன்பு இருப்பதை போல, நன்மதிப்பு இருப்பதை போல காட்டிக் கொள்வார்கள். ஆனால் உண்மையிலேயே அவர்களுக்கு அப்படிப்பட்ட எந்த நன்மதிப்பும் சிவாஜியின் மீது கிடையாது. சார், சிவாஜிய Maharashtra மாநிலத்துல சிவாஜி மகாராஜன் தான் சொல்லுவாங்க. அவ்வளவு பெரிய புகழுக்குரியவராக, புகழுக்குரிய மன்னனாக அந்த மக்கள் பார்க்கிறாங்க. ஏன்னா மராட்டியத்தினுடைய எழுச்சியே சிவாஜியினுடைய ஆட்சி காலத்தில் தான். அதுல ரொம்ப குறிப்பா நீங்க பாக்கணும்னா, பீஜப்பூர் கோட்டையை வந்து ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி அஞ்சுல சிவாஜி கைப்பற்றுறாரு. அதன் பிறகு மூன்று கோட்டைகளை தொடர்ந்து கைப்பற்றினார். ராஜ்காட் கோட்டையும் கைப்பற்றினாரு, ராய்காட் கோட்டையும் கைப்பற்றினார். கைப்பற்றியதற்கு பிறகுதான் அவருக்கு சத்ரபதி என்கிற அந்த மகா பேரரசர் என்கிற புகழ் வந்து சேர்ந்தது. அதன் பிறகு அவர் சத்ரபதி சிவாஜி என்றுதான் அழைக்கப்பட்டு கொண்டே இருந்தார். அதற்கு முன்பு வரை அவர் சிவாஜி தான். இந்த மூன்று கோட்டையை கைப்பற்றி மராட்டியத்தினுடைய பேரரசை விரிவுபடுத்தி விட்டார். அரேபிய கடல் எல்லையில் அவருடைய ஆட்சிதான் நிலைத்திருக்கிறது. இப்படியெல்லாம் மராட்டியத்தினுடைய எழுச்சியில் வரவு வைத்திருக்கிறார்கள் வரலாறு நெடுகிலும். இதே modi ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு முப்பத்தி எட்டு ஏக்கர் நிலப்பரப்பில் கடலுக்கு நடுவே, அதாவது அரபிய கடலுக்கு நடுவே ஒரு குட்டி தீவு போல அமைக்கப்பட்டு அந்த குட்டி தீவுக்குள் ஏறக்குறைய இருநூத்தி பத்து அடி உயரமுள்ள சிவாஜி சிலையை எழுப்புவதற்கு மூவாயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய் திட்ட மதிப்பீட்டில் ஒரு அடிக்கல் நாட்டு விழாவை நடத்தினார் ரெண்டாயிரத்தி பதினாறுல. யாரு? இதே modi தான் நடத்தினார். அதுல கீழே அருங்காட்சியகம், ஹெலிபேட் வந்து இறங்கக்கூடிய வசதி, ஹெலிகாப்டர் வந்து இறங்கக்கூடிய ஹெலிபேட் வசதி, மொத்தம் ஏறக்குறைய முப்பத்தி ஏழு ஏக்கர் நிலப்பரப்ப கடலுக்கு நடுவுல அமைக்கிறதுக்காக திட்டம் தீட்டினாங்க. ஆனா இந்த திட்டம் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல எல் என் டி நிறுவனத்துக்கு ஒப்பந்தமாக தரப்பட்டது. எவ்வளவுக்கு? மூவாயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய்க்கு. இதை ஏன் நிறுத்தி வச்சாங்க அப்படின்னு சொன்னா, சர்தார் வல்லபாய் பட்டேலினுடைய சிலை தான் இந்தியாவிலேயே உயர்ந்த சிலை. அதனுடைய உயரத்தை விட கூடுதல் உயரமாக ஒரு சிலை சிவாஜிக்கு அமைவதை பாரதிய ஜனதா கட்சியும் modi யும் விரும்பவில்லை. இது யதார்த்தமான சூழல். இப்ப இந்த சிலை உடைஞ்சதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய செய்தி. எனவே என்ன செய்தார்கள் என்று கேட்டால், ஆஹ் நூத்தி தொண்ணூத்தி இரண்டு அடிக்குத்தான் முதலில் வந்து சுற்றுச்சூழல் துறை அமைச்சகம் ஒப்புதல் வழங்கியது, ஒன்றிய சுற்றுச்சூழல் துறை அமைச்சகம். அதன் பிறகு இவர்கள் இருநூத்தி பத்து அடி அந்த பீடத்தை வந்து இருபது அடிக்கு உயர்த்தி அந்த பீடத்தின் மீது சிலை இருப்பதை போல வடிவமைக்க வேண்டும் என்று சொல்லி இருநூத்தி பத்து அடிக்கு ஒப்புதல் கேட்டாங்க. ஒப்புதலே கொடுக்கல. அதன் பிறகு எல் என் டி நிறுவனம் அந்த ஒப்பந்தத்தை கைவிட்டுட்டு கொரோனா யுத்த காலம்னு சொல்லி வெளியேறிட்டாங்க. இப்போ அதற்கு முதற்கட்டமாக ஒதுக்கப்பட்ட நிதி இருக்குல்ல எண்ணூத்தி இருபது கோடி ரூபாய், அது அப்படியே செலவு செய்யப்பட்டதாகவே கணக்கில் வரவு வைத்துக் கொள்ளப்பட்டிருக்கிறது. மிகப்பெரிய சிலை திறப்பதாக இருந்த அந்த சிவாஜிக்கு இவங்க முப்பது அடியில சிலை திறந்தாங்க. எவ்வளவுக்கு திட்டம் வகுத்தாங்க? மூவாயிரத்தி அறுநூறு கோடிக்கு திட்டம் வகுத்து இருநூத்தி பன்னிரெண்டு அடியில சிலை திறப்பது என்று முடிவெடுக்கப்பட்டு அடிக்கல் நாட்டினார். ஏன் இப்ப அந்த அவசர கதியிலனா, இது தேர்தல் பிரச்சார யுக்தியாக மாறியது. தேசியவாத congress இல் இருந்து பிரிந்து வந்தார்கள், சரத்பவார் தரப்பிலிருந்து எதிர்த்து வந்த ajit pawar, அதே போன்று சிவசேனா கட்சியிலிருந்து பிரிந்து வந்த ஏக்நாத் ஷிண்டே, இவர்களெல்லாம் மக்கள் பலம் பெற்றவர்களாக இல்லை. இந்த தேர்தலில் அவர்களால் வெற்றியை எந்த கட்டத்திலும் தேடித்தர முடியாது என்பதை நன்றாக உணர்ந்த modi இந்த சிவாஜி சிலை மூலமாக ஒரு அரசியலை முன்னெடுத்தார். அவசர கதியில இந்த சிலையை திறக்கிற வேலையில் ஈடுபட்டார்கள். அந்த சிலை தேர்தல் வரைக்கும் நின்றது. தேர்தல் முடிந்து முடிவுகள் வந்தது, இதோ இடிந்து விழுந்து விட்டது. இதை நன்றாக பார்த்து கொண்டே இருக்கிறார்கள் மராட்டியத்தினுடைய மக்கள். ஏன்னா கொந்தளிப்பான மனநிலை மராட்டியத்துல இருக்கு. நீங்க வாக்கு அறுவடை செய்வதற்காகத்தான், தேர்தலுக்காகத்தான் இதை பயன்படுத்தினீர்கள் என்பது எல்லோருக்குமே தெரியும். இல்லைன்னா நீங்க கப்பல் படையினுடைய தினத்துல சிவாஜியினுடைய சிலை திறக்க வேண்டிய அவசியம் என்ன சார் இருக்கு? டிசம்பர் நாலாம் தேதி கப்பற்படை தினத்துல நேவி வந்து அந்த முப்பது அடி சிலையை திறக்கிறதுக்கு ஏற்பாடு பண்றாங்க. modi வந்து திறந்து வைக்கிறார். ஏன் நீங்க அந்த நாளை குறிச்சீங்க? காரணம் என்ன? தேர்தலுக்கு முன்பாக நடத்திவிட வேண்டும், இதை வைத்து தேர்தல் பிரச்சாரத்தை முன்னெடுக்க வேண்டும்னு. உண்மையிலேயே இதை வைத்து நீங்கள் தேர்தல் பிரச்சாரத்தை முன்னெடுத்தீர்கள். modi யினுடைய பிரச்சார காணொலிகளை நீங்க பார்த்தா தெரியும். சிவாஜி குறித்தெல்லாம் புகழாரம் சுட்டிவிட்டு சிவாஜிக்கு சிலை திறந்தவர்களுக்கு வாக்களியுங்கள்னு ஓட்டு கேட்டார் modi. அப்போ நீங்க முழுக்க முழுக்க தேர்தல் அரசியலுக்கு இதை பயன்படுத்தி கொண்டீர்கள் என்பதை மராட்டிய மக்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். இப்போது உங்களுடைய முகம் கிழிந்து தொங்குகிறது. சட்டப்பேரவை தேர்தலை சந்திக்க வேண்டிய நிலையில் மராட்டிய மாநிலம் இப்போது வந்திருக்கிறது. எனவே இந்த சட்டமன்ற தேர்தலில் ஏதாவது ஒரு பாதிப்பை ஏற்படுத்தி விடுமோ என்று நீங்கள் கலங்குகிறீர்கள். ஏற்கனவே ajit pawar ஒரு குட்டையை குழப்பிட்டாரு.
ஏக்நாத் ஷிண்டேவால கூட்டணியை வடிவமைக்கவே முடியல. அதனாலதான் எல்லா மாநில தேர்தல்களுக்கும் இன்ன பிற மாநிலங்களுக்கெல்லாம் தேர்தலுக்கு தேதி அறிவிச்சுட்டு மராட்டிய மாநிலத்துக்கு தேர்தல் அறிவிக்காமலே நிறுத்தி வச்சாங்க. இந்த நேரத்தில் ஒரு மிகப்பெரிய பின்னடைவை இந்த சிலை உடைந்த விவகாரத்தில் பாரதிய ஜனதா கட்சியும் தேசிய ஜனநாயக கூட்டணியும் சந்தித்திருக்கிறது என்கிற காரணத்தால் தான் modi இப்போது மன்னிப்பு கேட்கிற நாடகத்தை அரங்கேற்றி இருக்கிறார். இதை மக்கள் ஒருபோதும் ஏற்கப் போவதில்லை. தக்க பாடத்தை தேர்தலில் புகட்டுவார்கள்.
நீங்க மன்னிப்பு கேட்பது என்பது நாடகம் சொல்றீங்க, அதை உறுதிப்படுத்தும் விதமாகவே modi இன்னொரு விஷயத்தையும் சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் வந்து மன்னிப்பு கேட்டுட்டேன், ஆனா நம்மளுடைய Maharashtra வை Maharashtra வுடைய புகழாக முகலாக முகமாக இருக்கக்கூடிய சாவர்கர் அவரை வந்து சில பேர் வந்து மோசமா பேசுறாங்க, ஆனா மன்னிப்பு கேட்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு மறைமுகமா rahul gandhi யும் இந்த விஷயத்துல எடுத்து விட்டதையும் பார்க்க முடிச்சு. நீங்க பேசும்போது சொன்னீங்க ajit pawar இதற்கு எதிராக போராடுகிறார் அப்படின்னு சொல்லி. ajit pawar துணை முதலமைச்சர், அவர் வந்து போராட வேண்டிய அவசியம் என்னன்னா கூட்டணியில இருக்கிறாங்க. modi அவர்கள் வந்த நிகழ்ச்சியிலுமே என்சிபி லீடர்ஸை பெருசா பார்க்க முடியல. ஏன் இந்த பிரச்சனை? என்சிபிக்கும் அந்த கூட்டணிக்கும் இடையே ஒரு தகராறு ஏற்பட்டிருப்பதாக செய்திகள்ல பார்க்க முடியுது. ஆல்ரெடி என்சிபிக்கு வந்து கேபினெட் அமைச்சர் பொறுப்பு கேட்டாங்க, அதுவும் கொடுக்கல. இடையில கூட எனக்கு முதலமைச்சர் பதவி கொடுத்து பாருங்க, ஒட்டுமொத்த என்சிபி என் பக்கம் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிலாம் ajit pawar ஸ்டேட்மெண்ட் விட்டாரு. எப்படி பாக்குறீங்க என்சிபி போராடுவதற்கான அந்த தேவை என்ன வந்து?
இல்ல, போர்ட்போலியோல போன முறை பிரஃபுல் பட்டேலுக்கு கொடுக்கப்பட்ட அதே துறையை கொடுக்க வேண்டும் என்று என்சிபி தரப்பில் கோரிக்கை வைக்கப்பட்டது. என்சிபி தரப்பில் என்று கூட சொல்வது அபத்தமானது. என்சிபி என்பது சரத்பவாருடையது, ajit pawar தரப்பில் வைக்கப்பட்டது. பாஜக சொல்வதை போல நாமும் சொல்ல வேண்டும் என்கிற அவசியம் இல்லை அல்லவா? ajit pawar தரப்பில் வைக்கப்பட்டது. அப்புறம் அதுல இருந்து ஒரு படி கீழே இறங்கி வந்து சமரசத்துக்கு உட்பட்டு என்ன சொன்னாங்கன்னா, நாங்க வந்து அதே போர்ட்போலியோ கேட்கல, ஆனா கேபினட் அந்தஸ்துள்ள அமைச்சர் பொறுப்பை எங்களுக்கு தரணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நீங்க கடந்த ஆட்சி காலத்துல கூட்டணிக்கு இத்தகைய இடத்தை தர வேண்டும் என்கிற அவசியம் பாஜகவுக்கு இல்லை. அப்போ நீங்க கேபினட் அந்தஸ்துள்ள அமைச்சராக அவரை அழகு பார்த்தீர்கள். ஆனா இப்போ கூட்டணியினுடைய அரசு தான் நிச்சயமாக நிலை பெறும், கூட்டணி தயவு இல்லைன்னா இந்த அரசு நிலை பெறாது என்கிற இந்த நிலையில் நீங்கள் ஏன் இதை தர மறுக்கிறீர்கள் என்பது ajit pawar தரப்பினுடைய கேள்வி. அதில் நியாயமும் இருக்கத்தான் செய்கிறது. அதிலும் சமரசம் செய்து கொண்டு வந்தார். இன்னொரு புறத்துல இப்ப இவங்களிடத்துல பூர்வாங்க பேச்சுவார்த்தைன்னு ஒண்ணு நடக்கும் இல்லையா? ஏன்னா மகா கட்பந்தன் ஒரு கூட்டணி அங்க உறுதியாகி போய் தேர்தல் களத்துக்கு தயாராகி இருக்கிறார்கள். யாரு தயாராகி இருக்கிறாங்க? uddhav thackeray, சரத்பவார், congress, ஆஹ் இவருடைய அம்பேத்கரினுடைய பேரன் நடத்துகிற கட்சி, இப்படி எல்லோரும் சேர்ந்து அங்க ஒரு கூட்டணியை ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இங்க எப்படி சீட் ஷேரிங் அப்படிங்கிறதுக்காக பூர்வாங்க பேச்சுவார்த்தை நடத்துகிற போது ajit pawar கேட்ட தொகுதிகளை கொடுப்பதற்கு ஏக்நாத் ஷிண்டேவும் பாஜகவும் தயாராக இல்லை என்பது முதற்கட்ட பேச்சுவார்த்தை தோல்வியின் மூலமாக வந்த செய்தி.
இப்போ இதையெல்லாம் கணக்கிட்டு பார்க்கிற பொழுதுதான் ajit pawar என்ன சொன்னாரு, முதலமைச்சரா எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுங்க, நான் வந்து என்சிபி ஒட்டுமொத்தத்தையும் கைப்பற்றி கொண்டு வந்து கொடுக்குறேன். முதலமைச்சராக இருந்தால் யார் வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் அதிகாரத்தை வைத்து செய்யலாம். நீங்கள் அதிகாரம் இல்லாத பொழுது அந்த கட்சிக்கான தலைவராக தக்க வைத்துக் கொள்கிறீர்களா என்பதுதான் முக்கியம். அதிகாரம் இல்லாத போது அந்த மக்களுக்கான தலைவராக அடையாளப்படுகிறீர்களா என்பதுதான் முக்கியம். அதிகாரம் இருந்தா யார் வேணுமோ, இங்க எடப்பாடி பழனிசாமி தக்க வச்சுக்கலையா அதிமுகவை அதிகாரத்தை கையில வச்சுக்கிட்டு. அதனால அதிகாரம் இருந்தா யாரு வேண்டுமானாலும் தக்க வைத்துக் கொள்ளலாம் என்பது எல்லோருக்குமே தெரியும். அப்படி ஒரு பேச்சை அவர் வெளியிட்டு பேசினார். இதெல்லாம் என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, முழு மகிழ்வோடு அந்த கூட்டணி இல்லை. இன்னொன்று, modi எல்லோரையும் கூட்டணி என்கிற அந்த அடிப்படையில் பத்திரமாக எடுத்து செல்ல முடியாமல் தடுமாறுகிறார் என்பதைத்தான் நான் புரிந்து கொள்ள சார், உங்களுக்கு ஆர் கே நகர் இடைத்தேர்தல் வந்த போது திமுக கூட்டணி ஃபார்ம் ஆச்சு. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, மதிமுக அப்பதான் உள்ளார வந்தாங்க. அதிகாரப்பூர்வமாக அப்போதுதான் ஆஹ் விடுதலை சிறுத்தைகள் கட்சி போன்ற கட்சிகள் எல்லாம் உள்ளே வந்தது. அதிலிருந்து இப்போ நடந்து முடிந்திருக்கிற நாடாளுமன்ற பொது தேர்தல் வரை இந்த கூட்டணியை கண்ணும் கருத்துமாக கொண்டு போய் சேர்த்தது மட்டும் இல்ல சார், இந்த கூட்டணியினுடைய மகத்தான வெற்றிக்கு வித்திடுகிற தலைவராக இந்திய துணை கண்டத்தில் ஒருவர் திகழ்கிறார் என்று சொன்னால் அது தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தான். கூட்டணியை எடுத்துட்டு போறதுங்கிறது ஒரு பெரிய பாங்கு, அது ஒரு யுக்தி. எல்லோரையும் மகிழ்வித்து அவர்களுக்கான வெற்றியையும் சாத்தியப்படுத்தி இந்த கூட்டணியை எடுத்துட்டு போகணும். ஆனா modi க்கு இத்தகைய அனுபவம் இருக்கான்னு கேட்டா அனுபவம் இல்லை. அவர் குஜராத்தின் முதலமைச்சராக இருந்த போதும் அப்படி யாரையும் கூட்டணியில் சேர்த்து கொண்டு கூட்டணி பலத்தோடு நகரவில்லை. இப்போதும் அவர் இந்த பத்தாண்டுகளில் எந்த கூட்டணியினுடைய பலத்தோடும் கூட்டணியை அரவணைத்து போகிற போக்கே கிடையாது. நீங்க பத்தாண்டுகளா தேசிய ஜனநாயக கூட்டணிங்கிற வார்த்தையே கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. மராட்டிய மாநிலத்துல இவர்கள் பெரிய தவறை செய்தார்கள். மராட்டிய மாநிலத்துல எப்படி சத்ரபதி சிவாஜிக்கு ஒரு மரியாதை இருக்கோ அதே மாதிரி அந்த மராட்டிய மாநிலத்தினுடைய மக்களினுடைய ஆதர்ச நாயகராக பார்க்கப்பட்டவர் பால் தாக்கரே தான். பால் தாக்கரே தான் மண்ணின் மைந்தர்களினுடைய குரலை வைத்தார். அவருடைய கொள்கையில் கோட்பாட்டில் மாறுபட்ட கருத்துகள் இருக்கலாம், ஆனால் மராட்டியர்களுக்குத்தான் மும்பை என்கிற முழக்கத்தை முன்வைத்து அந்த மக்களினுடைய ஒரு தலைவராக அந்த நிலையை அடைந்தவர் பால் தாக்கரே. நீங்க பால் தாக்கரேவினுடைய கட்சியை உடைத்ததெல்லாம் ஒரு சாதாரண செயல் என்று அந்த மக்கள் எடுத்துக்கொள்ள மாட்டாங்க. இன்னமும் ஹார்ட்கோர் சிவசேனாவினுடைய தொண்டர்கள் இதை ஒரு கொந்தளிப்பான மனநிலையிலிருந்து பார்க்கிறார்கள். அவர்கள் எப்போதுமே ஒரு கொந்தளிப்பான மனநிலையிலேயே எல்லா பிரச்சனைகளையும் அணுகக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். கடந்த காலத்தில் அப்படித்தான் பால் தாக்கரே ஒரு நெருக்கடியான சூழலில் கொண்டு போய் தான் எல்லா பிரச்சனையும் கொண்டு போய் முடிப்பார். அப்படிப்பட்ட யுக்தி அது சரியானு கேட்டா மிகப்பெரிய தவறு என்றுதான் நான் சொல்வேன். அதே நேரத்தில் அந்த கட்சி கடந்து வந்திருக்கிற பாதையும் நான் பேசியாக வேண்டியிருக்கு. அந்த கட்சியை நீங்க உடைச்சிங்களே, அந்த தொண்டர்கள் எவ்வளவு பெரிய யுக்திகளை எல்லாம் இப்போது கையில் எடுத்து உங்களை வீழ்த்துகிற வேலையை செய்வாங்கன்னு நீங்க சிந்திச்சிருக்க வேண்டாமா? எனவே மராட்டிய மாநிலத்தினுடைய தேர்தல் தேதி அறிவிக்காமல் தள்ளி வைத்ததற்கு பின்னாலும் இந்த காட்சிகள் தான் இருக்கின்றன. இப்போது ajit pawar உள்ளுக்குள்ளேயே வால் சுழட்டுவதற்கான காட்சிகளும் இதைத்தான் உணர்த்தி கொண்டிருக்கின்றன என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். மொத்தத்தில் modi ஒரு ஃபெயிலியர் மாடலாகி இருக்கிறார். அவர் இந்த பத்தாண்டு கால ஆட்சியோடு நிறைவு பெற்றிருந்திருக்க வேண்டும். அதுதான் அவருக்கு மரியாதையாக இருந்திருக்கும். பெரிய மெஜஸ்டிக் லீடரா இருந்தாரு modi ன்னு. ஆனா இப்ப modi அம்பலப்பட்டு போகிறார், அவமானப்பட்டு போகிறார். அதற்குத்தான் நான் முன்பே துவக்கத்திலேயே சொன்னேன், கொடுங்கோலர்களினுடைய முடிவுரைகள் எப்போதும் எழுதப்பட்டு கொண்டே இருக்கும். அந்த முடிவுரை எழுதப்பட துவங்கிவிட்டது இந்திய வரலாற்றில் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
அஜித் பவாருடைய இந்த கிளர்ச்சிக்கு இன்னொரு காரணமும் சொல்லப்படுது என்னன்னா, தனஜி சாவந்த் அப்படின்ற சிண்டேவுடைய அமைச்சர், அவர் வந்து என்னுடைய வாழ்நாள்ல நான் Congress காரங்க பக்கத்துல எல்லாம் உட்காருவேன் நினைச்சு கூட பார்க்கல, இன்னைக்கு கூட்டணியில என்சிபி இருக்கிறாங்க, அவங்க பக்கத்துல உட்காரும் போது எனக்கு வாமிட் வருது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். இதற்கு எதிராக மிகப்பெரிய அளவுல ajit pawar கட்சி வந்து அங்க வந்து எதிர்ப்புரலை எழுப்பியிருக்காங்க. சாவந்தை வந்து அமைச்சர் பொறுப்புல இருந்து நீக்கலைன்னா நாங்க வந்து அரசை கவிழ்ப்போம், நாங்க வந்து ஆட்சியில இருந்து அஜித் பவார்ல இருந்து எல்லாருமே ராஜினாமா பண்ணுவோம், அவர் மீது நடவடிக்கை சிண்டே எடுக்காத வரைக்கும் கேபினெட்லயும் கலந்துக்கிற மாட்டோம்னு சொல்லியிருக்கிறாங்களே, எப்படி பாக்குறீங்க?
இல்ல, முதல் கட்ட பேச்சுவார்த்தையில் ஒரு தோல்வி நிலை ஏற்பட்டது. அதைத்தான் நான் சொன்னேன். தொகுதி பங்கீட்டுல ஒரு முழுமையான உடன்பாடு எட்டப்படலை. அதன் பிறகு இப்போது வரை இந்த சிவாஜி சிலை உடைந்த விவகாரத்தில் கூட ஸ்டேட்மெண்ட்டை ஏக்நாத் ஷிண்டே தான் கொடுத்தாரு. இது வந்து நேவியினுடைய பணி, நேவி தான் செய்து முடித்ததுன்னு. இந்த சிலை வடிவமைப்பதற்கு முன்பாக பிடபிள்யூடி நேராக ஆய்வு செய்தாங்க இந்த சிலையை. இந்த சிலையை ஆய்வு செய்து இதற்கு சிதலமடைந்த உபகரணங்கள் எல்லாம் பயன்படுத்தப்பட்டிருக்கு, இதற்கு பயன்படுத்தப்பட்டிருக்கிற உபகரணங்கள் எல்லாம் துருபிடித்து போயிருக்கிறது, இதெல்லாம் சீராக நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும், இதையெல்லாம் சரி செய்யாமல் இந்த சிலையை வடிவமைத்தால் இந்த சிலையினுடைய நம்பகத்தன்மை என்பது முற்றிலும் இல்லாமல் போகும், இது ஒரு ஸ்திரத்தன்மை இல்லாத சிலையாக வரும்னு பிடபிள்யூடி எச்சரிச்சாங்கல்ல, அதையெல்லாம் நேவி கண்டுகொள்ளவே இல்லை. இதை துவக்க நிலையிலேயே எதிர்த்தவர் ajit pawar தான். ajit pawar இதற்கு முன்பு கேபினெட்ல பிடபிள்யூடி டிபார்ட்மெண்ட் கொடுத்த ரிப்போர்ட்டை வாங்கி பிடபிள்யூடி துறைக்கு அமைச்சராக இருக்கக்கூடியவர் கேபினெட்ல பேசும்போது எதிர்த்தார். அப்ப என்ன நினைச்சாங்கன்னா, ajit pawar ஏதோ ஏக்நாத் ஷிண்டேவுக்கு ஒரு எதிரான நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்காரு, ஏக்நாத் ஷிண்டேவை காலி செய்கிற அரசியலில் ajit pawar ஈடுபடுகிறார்னு சொல்லி ஏக்நாத் ஷிண்டேயினுடைய ஆதரவாளர்கள் கருதி கொண்டார்கள். அதனுடைய வெளிப்பாடுதான் இப்ப நீங்க சொல்லியிருக்கிற அமைச்சரினுடைய கருத்து. இன்னும் ஒரு சட்டப்பேரவை உறுப்பினர் இதை விட மோசமான ஒரு பேச்சை பேசியிருக்கிறார். மராட்டிய மாநில சட்டப்பேரவை தேர்தலுக்கு தயாராகிற அந்த மாவட்ட வாரியாக இருக்கக்கூடிய செயற்குழு உறுப்பினர்களை எக்ஸிகியூட்டிவ் கமிட்டி மீட்டிங்னு சொல்றாங்க. அந்த கூட்டத்துல என்ன பேசுறார் சட்ட பேரவை உறுப்பினராக இருப்பவர் சொன்னா, இந்த தேர்தலை பாஜகவும் சிவசேனாவும் கொள்கை கூட்டணியோடு சந்திக்க வேண்டும். கொள்கை கூட்டணி இல்லாத கட்சிகளை வைத்துக் கொண்டு சந்தித்தால் படுதோல்வியைத்தான் நாடாளுமன்ற தேர்தலில் சந்தித்ததை போல நாம் சந்திப்போம்னு பேசுறாரு. அப்போ யார சொல்றாரு? நேரடியா ajit pawar தலைமையில் இருக்கக்கூடிய தேசியவாத congress தானே சொல்றாரு. தேசியவாத congress உள்ளுக்குள் வால் சுழட்டுகிறார்கள் என்பதற்கான காரணம் அவர்கள் பாஜகவுக்கு நம்பகத்தன்மை இல்லாதவர்கள் என்கிற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று ஏக்நாத் ஷிண்டே தலைமையிலாக இயங்கிக் கொண்டிருக்கின்ற சிவசேனா கட்சி காட்டுவதற்கு முயற்சி செய்கிறது. இப்ப modi போட்டு கொடுக்கணும், யாரு உண்மையான விசுவாசி பாத்தியான்னு. இங்க ஓபிஎஸ்க்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் ஒரு யுத்தம் நடந்துச்சுல, நான் தான் சிறந்த அடிமை, நான் தான் சிறந்த அடிமைன்னு காட்டுறதுக்காக ரெண்டு பேரும் போட்டியிட்டதை போல இப்போது ஒரு போட்டியை அங்கே நடத்தி கொண்டிருக்கிறார். ஆனா அதுல ajit pawar கொஞ்சம் ஸ்டெபனா இருக்கிறாருன்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். அவர் தன்னுடைய தரத்திலிருந்து கீழே இறங்காமல் தன்னுடைய கெத்தை அப்படியே அரசியல்ல மெயின்டைன் பண்றாருன்னு தான் புரிஞ்சுக்கிறேன். ஆனா இது நிலை பெறுமா என்பது மில்லியன் டாலர் கொஸ்டின். ஒருவேளை சிவசேனாவினுடைய நடவடிக்கை இப்படியே இருக்கும் என்று சொன்னால் நிச்சயமாக தேசியவாத congress ஒன்றுபட்ட தேசியவாத congress ஆக போவதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கு. ஏன்னா அஜித் பவாரை மிரட்டி தான் கொண்டு வந்தாங்க. ajit pawar மீது சொல்லப்பட்ட குற்றச்சாட்டுகள்லாம் என்ன? இந்த இன்றைக்கு இருக்கிற அமலாக்கத்துறை அன்றைக்கு என்ன செய்தது? ajit pawar மீது வழக்கு பதிவு பண்ணாங்க, ajit pawar மீது வானலாவ குற்றச்சாட்டுகளை எல்லாம் சொன்னாங்க. இப்ப புனித நீர் தெளிச்சிட்டீங்களா நீங்க அஜித் பவாருக்கு? அஜித் பவாருடைய குற்றங்கள் எல்லாம் இல்லைன்னு நிரூபிக்கப்பட்டு அவர் விடுதலை செய்யப்பட்டு விட்டாரா? எனவே ஒரு மிரட்டுகிற துணியில் அவரை மிரட்டித்தான் இங்கிருந்து பிரித்து கொண்டு போனார்கள். இப்போது ஒரு நெருக்கடியான சூழல் உருவாயிருக்கு. சுயமரியாதைக்கு ஆபத்து வந்துருச்சு இப்போ அஜித் பவாருக்கு. நீங்க பாஜக சமரசம் செய்து வைக்கிற இடத்துல இருக்கு, ஆனா பாஜக கை கட்டி வாய்ப்புத்தி வேடிக்கை பார்க்குதே. modi இதுவரைக்கும் கூப்பிட்டு பேசலையே. இதுவரைக்கும் ஒரு தொகுதி பங்கீடு சம்பந்தமாக டெல்லியிலிருந்து ஆலோசனை குழுவோ அல்லது டெல்லியிலிருந்து வழிகாட்டுகிற இடத்தில் யாராவது ஒரு மேலிட பொறுப்பாளர்கள் வந்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்களா? இல்ல. தேர்தல் தேதியும் அறிவிக்காமல் நீங்கள் காலதாமதப்படுத்துகிறீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய நோக்கம் என்ன என்பதை ajit pawar கொஞ்சம் தெளிவாக புரிந்து கொண்டு விட்டார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
Maharashtra தேர்தல் வரைக்குமாவது Maharashtra வுல பாஜகவுடைய ஆட்சி இருக்குமா அப்படின்றது ஒரு கேள்விக்குறியாதான் இருக்கு. நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு Maharashtra அரசியலை நம்ம நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு Maharashtra அரசியலை நம்ம நேயர்களுக்கு விளங்கும்படி எடுத்துக்கொண்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.